அண்ணா என்ன ஒன்று தம்பி விஜய் வர கேஸ் விலை ஏறினதுக்கு ஒரு பெரிய பெரிய இது கொடுத்துருக்காரு அறிக்கை. கச்சா எண்ணெய் ஏறிடுச்சான், இறங்கலையாம். ஒரு அதிகாரப்பூர்வம் விஞ்ஞானபூர்வம் அங்கே இருக்கா? மா எங்கள் மாநில தலைவரோட அறிக்கையை பாருங்கள், விஜயோட அறிக்கையை பாருங்கள். அவர் தெளிவாக எவ்வளவு ஏறி இருக்குது, இதற்கு முன்னால் நம்ம எவ்வளோ கொடுத்தோம், எவ்வளவு குறைச்சோம், இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால ஏற்றப்பட்டிருக்கிறதுன்னு. சும்மா பொதுவாக நான் கேட்குறேன், உங்களை டிக்கெட்டு எவ்வளோப்பா விற்கிறீங்க? பிளாக்ல டிக்கெட்டு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்தார், பிளாக் மணியை ஒதித்தார். அதனால தான் அடிக்கடி நான் சொல்லுவேன், என்னோட கோட்டும் ஒயிட்டு என் நோட்டும் ஒயிட்டுன்னு சொல்லுவேன். டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டது. கருப்பில் டிக்கெட்டு, பிளாக்ல டிக்கெட் ஒழிக்கப்பட்டதா? உங்கள் டிக்கெட் எவ்வளோப்பா சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் சினிமா போகிறதில்ல, டிக்கெட் எவ்வளோப்பா விஜய் படத்துக்கு? ஆ ஆ ஆ ஆ இது நீங்கள் என்ன கட்டுப்படுத்தினீங்களா? என்னைக்கானும் என்னைக்கானும் பாமர மக்கள் சினிமா பார்க்க வர்றாங்கப்பா. அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன். எனக்கு சுயலாபமே கிடையாது. அவங்கள என்டர்டெயின் படிக்கிற மட்டும் தான் நான் நடிக்கிறேன். அதனால் அவங்களுக்கெல்லாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில, இல்லைன்னா இலவசமாக கூட கொடுங்களேன், யார் தடுத்தா? அப்போ உங்களுக்கு லாபம் வரும்போதெல்லாம் நீங்கள் பேசுவீங்க. ஒன்றும் தெரியாமல் தயவு செய்து விஜய் போன்றவர்கள் பேச வேண்டாம். நீங்கள் பிளாக்ல டிக்கெட் விற்றீங்க, சினிமா டிக்கெட்டை உயர்த்தி விற்றீங்க, அது சினிமாக்குள்ளே பாப்கார்னை கூட உயர்த்தி தான் விற்றீங்க.
இப்ப அரசியல் களம்ன்றதை பொறுத்தவரை விஜய்க்கு ஒண்ணும் தெரியலன்னு சொல்ல வரீங்களா மேடம்?
நிச்சயமா நிச்சயம் அது ஒன்றும் தெரியல நான் சொல்லலை.
விஜய்க்கு ஒண்ணும் தெரியல, அரசியல் களத்துல விஜய்க்கு ஒண்ணும் தெரியல,
சினிமாவில் நடிக்க தெரியும், வசனம் பேச தெரியும், டான்ஸ் ஆட தெரியும், ஏமாற்றமும் தெரியும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அப்ப அரசியல் பொருளாதாரம் போன்றவற்றில் விஜய் இன்னும் தெரியல.
தெரியலையே, தெரி கேளுங்களேன், நான் கேட்குறேன். இதே மாதிரி மைக்கு முன்னால் வந்து எதனால் ஏற்றுனாங்க? மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஒன்று செஞ்சாங்கன்னா பொத்தாம் பொதுவாக செய்ய மாட்டாங்கங்க. மகளிர் தினத்தை அன்னைக்கு ஏன் நூறுரூவா குறைச்சாரு? மகளிரெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு. இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஏறினதுனால மிக குறைந்த விலையில் ஏற்றி இருக்கிறார். பட் நாங்கள்லாம் அதுவும் வேணாம், நாங்கள் கோரிக்கை வைக்கலான் இருக்கோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.